மேஷ ராசி நபர்களுக்கு 2024 டிசம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். இந்த டிசம்பர் மாத அமைப்புகளில் ராசிநாதன் செவ்வாய் தற்சமய சூழ்நிலையில ஒரு நீசமான நிலைமையில இருக்கு. அது வக்கரமாக போகுது. இந்த வக்கரம் கை கொடுக்குமா? நிச்சயமாக கை கொடுக்கும் மேசராசிக்கு. அடுத்ததாக ராசிக்கு 10 அப்படின்னு சொல்லக்கூடிய மகர இடத்துல சுக்கிரன். அடுத்ததாக சூரியன், 5 கூடிய சூரியன் 9ஆம் இடத்தில், நல்ல விஷயம். புதன் 8ல இந்த மாதம் முழுக்கவே வக்கர அமைப்புகள்ல ஃபுல்லாவே 8லயே இருக்கு. இதுதான் மேஜரா இருக்கக்கூடிய முக்கியமான பிளானட் அமைப்பு மேசராசிக்கு. இப்போ ராசிநாதன் வக்கர அமைப்பை பார்த்துடலாம். பொதுவாக வக்கரம் என்பது ஒரு முன்னோக்கி போயிட்டு இருக்கிற கிரகம் ஸ்டன் ஆகி அதே இடத்துல நிற்கிறது, ஒரு சில நிலைகளில் பின்னோக்கி நகர்வது அப்படிங்கிறதான் வக்கரம். இது பொதுவாக புரிஞ்சுக்கணும்னா வக்கரம் என்பது ஒருத்தன் வேகமாக போயிட்டு இருக்கானா அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு சமம். ஒருத்தன் வீணாக போயிட்டு இருக்கிறான், கீழே விழுந்துட்டு இருக்கிறான், கீழே உழுவுறான், அவன் சட்டையை பிடிச்சி இழுப்பதற்கும் சமம். ஆக நம்ம ஒரு நபரை எப்படி இழுக்கிறோமோ அந்த இழுக்கும் பொழுது அந்த நபர் எப்படி கீழே போகிறவன் கீழே போகாமல் இருப்பானோ, அதே மாதிரி வேகமாக போகிறவன் வேகமாக போகாமல் இருப்பானோ, அதே மாதிரி தான் வக்கர கிரகத்துக்கும் உள்ள பலன். வக்கர கிரகம் அந்த மாதிரியான ஒரு ஸ்டன்னான ஒரு நிலைமைக்கு அப்போது நீசமாகி இருக்கு தற்சமய சூழ்நிலையில மேசராசிக்கு. அப்போ மேசராசி நபர்கள் மனசளவுலையும் உடல் அளவிலையும் ஒரு பலகீனமான தன்மையில இருக்கிறீங்க. அப்போ பலகீனமான தன்மையில இருக்கும் பொழுது அதுலேருந்து வெளில வர முடியாம அழுதுகிட்டு ஒரு மனக்கசப்பை மட்டும் பிரதிபலிச்சுட்டு எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோல்வியை மட்டும் சந்திக்கிற மாதிரியும் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் கலக்கம் அப்படிங்கிற சூழ்நிலையில மேசராசி நபர்கள் தற்சமய லைஃப் போயிட்டுருக்கும். அப்போ இதுலேருந்து எப்படி யாராச்சும் காப்பாற்றுவாங்களா, இல்லை நம்மளே வெளில வந்துடுறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ அந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படி என்பதுதான் வக்கரம். மேசராசி நபர்கள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ப்ராப்ளத்தை தீர்த்து கொள்வதற்கு, உங்களுடைய மைனஸை சரி செய்து கொள்வதற்கு, உங்களுடைய பலகீனத்தன்மையை பலமாக மாற்றிக்கொள்வதற்கு, வீக்கான நிலைமையில இருந்தாலும் வெளில காட்டிக்காத வகையில் கொஞ்சம் தப்பிக்கக்கூடிய வகையில் சில ஐடியாக்களை பண்ணிக்கொள்வது இப்படிங்கிற மாதிரியான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த ராசிநாதன் செவ்வாய் வக்கரம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வக்கரத்தின் மூலியமாக. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே போயிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? ஒரு டவுன் ட்ரெண்டை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு உடல் அளவுலையும் மனசளவுலையும் பலகீனத்தன்மையில் போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த பலகீனத்தன்மையிலேருந்து நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீடு பிரேக் போட்டுட்டு ரிவர்ஸில் மாறுவீங்க. இப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது, இப்படியே செஞ்சிட்டு இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் சுதாரிக்கணும், நம்ம கொஞ்சம் ஐடியா பண்ணணும், நம்ம கொஞ்சம் வெளில வரணும், இது வந்து சரியாக வர்ற மாதிரி தெரியல இப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சூழ்நிலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நான் சொல்லக்கூடிய பலன் அப்படியே மேட்ச் ஆகும் அவரவர் லெவலுக்கு ஏற்ப. இது சின்ன வயசுலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இதே பலன் தான். பட் வந்து அவங்கவுங்க ஏஜில் வந்து சந்திக்கக்கூடிய ப்ராப்ளத்திற்கு இது வந்து அடாப்ட் ஆகும். அப்போ மேசராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய பலகீன அமைப்புகளிலிருந்து வெளிலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போதைக்கு மட்டுமா, பின்னாடி திருப்பி அடுத்தடுத்த மாதம்லாம் எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடக இடங்கிறது மேசத்திற்கு நீசம்தான். வக்கர அமைப்பு நகர்ந்து கடகத்திலேருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு போவோம், அப்புறம் திரும்பவும் கடகத்துக்கு வரும். அப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 மாதங்களுக்கு இந்த செவ்வாய் இந்த இடத்துல தான் சுற்றிக்கிட்டே இருக்க போகுது. அப்போ இந்த செவ்வாய் இந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால 100% ப்ராப்ளத்துலேருந்துலாம் உடனே டக்குன்னுலாம் வெளில வர முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இருந்தும் சில விஷயங்கள் முடிவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி கைவசம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறதுக்கு இந்த 5-6 மாதங்க உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், நியூ இயர்லேருந்து வச்சிங்களேன் ஒரு 5-6 மாதங்கள் உங்களுக்கு ப்ராப்ளத்தை சரி பண்ணி வெளில வர்றதுக்கே போதுமாக கரெக்டாக இருக்கும். இதுதான் மேஜராக நடக்கக்கூடிய மிக முக்கியமான பலன் மேசராசிக்கு. அடுத்ததாக 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய ஜீவனஸ்தானம். அந்த இடத்துல வந்து சுக்கிரனுடைய தொடர்பு இந்த மாதம் முழுக்கவே கிடைக்க வருது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு 2 மற்றும் 7 கூடிய அமைப்பு. அப்போ நிதி நிலைமை, பண வருவாய், பணத்தை ஹேண்டில் பண்ணுவது, பணப்புழக்க அமைப்புகள், இது எல்லாமே மேசராசிக்கு உங்களுடைய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு முதன்மையாக கிடைக்க வரும். தொழில் முதல் போட்டு தொழில், புரியுதுங்களா? பேச்சு சாமர்த்தியத்தின் மூலியமாக பண வருவாய் கிடைக்கும். ஒரு வேலை பார்க்குறீங்க, பேசக்கூடிய இடத்துல இருந்து உங்களுடைய பொழப்பு போகுது அப்படின்னா பேச்சுவார்த்தையின் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வருவாய் கிடைக்கும். புரியுதுங்களா?
அதே சமயம் எப்படியாக இருந்தால் நிதி நிலைமை ஓரளவுக்கு குறிப்பிட்ட லெவலில் கொஞ்சம் கூடுதலாக ஸ்ட்ராங்காகவே கிடைக்கும், கம்மியாலாம் கிடைக்காது. 7ஆம் இடத்தை விதியும் 10ல். அப்போ கூட்டு சேர்க்கையின் மூலியமாக, வாழ்க்கை துணையின் மூலியமாக உங்களுடைய லைஃப் ஸ்ட்ரக்சர் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய நட்பு விஷயங்கள், வாழ்க்கை துணையை சார்ந்த விஷயங்கள், இவர்கள் மூலியமாக கூட்டாளித்துவம், பார்ட்னர்ஷிப். 7னாவே பார்ட்னர்ஷிப், பார்ட்னர், உங்களுடைய இணக்கமாக செயல்படக்கூடிய இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்ட எப்படி வேணால் வச்சிங்க, ஒரு பார்ட்னர் மூலியமாக உங்களுடைய வாழ்வாதார அமைப்புகள், வாழ்வாதார ஸ்ட்ரக்சர் இது வந்து இந்த மாதத்தில் சில மாற்றங்களை சந்திக்கும். தேவையான நல்ல மாற்றங்கள். குடும்பத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்வாதார அமைப்புகள் மாறும். குடும்ப உறுப்பினர் மூலியமாக, குடும்பத்தினால, குடும்பத்தை மையப்படுத்தி. அடுத்ததாக சூரியனுடைய தொடர்பு, 5ஆம் இடத்தை விதி சூரியன் 9ல. அப்போ என்ன நடக்கும்? ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுற மாதிரி வரும். ஆன்மீக ரீதியாக உங்களுடைய சில நல்ல காரியங்கள் வெளிப்படும். ஆன்மீக ரீதியாக சில ஆலோசனைகளை பெறுவீர்கள். ஆன்மீக வழியில் சில நபர்கள் கொஞ்சம் மேலே வர்றதாக தெரியும். ஸோ ஆன்மீகத்தில் கலந்து கொள்ள, ஆன்மீக ரீதியாக ஒரு நேர்த்தி கடனை வச்சுக்கலாம், புனித ஸ்தலங்களை பார்க்கறதா இருக்கலாம், இல்லை நீண்ட நாள் ஒரு பிரயாணம் பயண அமைப்புகளாக இருக்கலாம், அது இந்த நேரம் ஆன்மீக ரீதியாக போகலாம். அப்படிங்கிற மாதிரி ஆன்மீக ரீதியாக சில நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய நபராக மேசராசி நபர்கள் இந்த மாத அமைப்பில் வருவீங்க. 5 கூடிய சூரியன் அரசு ரீதியான சில விஷயங்களை குறிக்கும். அது 9ல் வர்றதுனால ஒரு சில நபர்களுக்கு அரசாங்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, இல்லைன்னா மேலிட அமைப்புகள்லேருந்து அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து சில நல்ல வாய்ப்புகள், இல்லை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தேவைகள்லாம் பூர்த்தியாகும். அதற்கு கடவுள் காரணம், அந்த கடவுள் காரணம், குலசாமி காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க மதத்தின் அடிப்படையில், இல்லை அவங்களுடைய எண்ணத்தின் அடிப்படையில், வேண்டப்பட்ட தெய்வத்தின் அடிப்படையில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. அதன் மூலியமாக ஆன்மீக அமைப்புகளில் சில நேர்த்தி கடனை பண்ணுவீங்க. ஸோ மேசராசிக்கு ஒன்றும் குறை இருக்கிற மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இல்லை, ஓரளவுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஃபைனலாக மேசராசி நபர்கள் 2025 கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்டு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ள வரீங்க. இதற்கு மேற்பட்டு உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படுது என்றால், பெரிய விஷயத்தெல்லாம் நான் பண்ணணும், பெரிய ஐடியா வச்சுருக்கேன், அதை பண்ணு இதை பண்ணு அப்படிலாம் ஒரு கான்செப்ட் வச்சுருந்தீங்கன்னா இப்போலேருந்து அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகி அதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்கா, ஆசைகள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், இல்லை ஐடியாக்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், பட் அதெல்லாம் நம்ம ஜாதக ரீதியாக இருக்கா, அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு இதெல்லாம் நேரமா அப்படிங்கிறது ஒரு திருப்பணிக்கு வந்து பார்த்துக்கணும் ஜாதக ரீதியாக. ஃபைனலாக புதன் வந்து 8லேயே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ எழுத்துப்பூர்வமாக, டாக்குமெண்ட் ரீதியாக, புரோக்கர் மூலியமாக, ஏஜென்ட் மூலியமாக, புரியுதுங்களா, இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்காது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே நஷ்டப்படுத்துகிற மாதிரி வரும். எதையும் எழுத்துப்பூர்வமாக சந்திச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்களே பண்ணால் கூட அதெல்லாம் தோல்வியில் வந்து முடியும். எழுத்துப்பூர்வமாக 4 பேர் மீடியேட்ரு, புரோக்கர் அமைப்புகள், ஏஜென்ட் அமைப்புகள், நடுவில் சாட்சி, இந்த மாதிரி எதுவுமே, மாமன் வழிகள், மாமனை மையப்படுத்தி செய்கிறது, தாய் மாமா அமைப்பு, நட்புக்கள், வேலை பார்க்குற இடத்துல பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டகரி இருக்குது. இதெல்லாம் புதனுடைய அம்சம். அப்போ புதனுடைய விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. புதனோட விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிக்க கூடாது, தப்பிக்க இயலாது. திடீர்னு சின்ன ஒரு கையெழுத்தாக இருக்கும், சின்ன ஒரு விஷயமா இருக்கும், அதில் போய் சின்னதாக கையெழுத்து போடுவீங்க, இல்லை நீங்களே உள்ளே போய் ஜாமீன் போடுவீங்க. அதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களை வந்து உள்ளே இழுத்துரும். பார்த்து கவனம் புதனோட விஷயத்தில் மட்டும்.